தமிழ் சினிமாவில் நம்பர் ஒன் நடிகராக இருப்பவர் ajith. தற்போது கார் ரேஸில் பிஸியாக இருந்து வருகிறார். இவருடைய நடிப்பில் GoodBadUgly படம் ரிலீஸ் ஆகி பெரிய பிளாக் பஸ்டர் படமாக மாறியது. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் இந்த படம் ஒட்டுமொத்த ajith ரசிகர்களுக்கும் ஒரு சமர்ப்பணம் என்பது போல் படத்தை மாற்றிவிட்டார் ஆதிக் ரவிச்சந்திரன். இறங்கி இந்த படத்திற்காக நடித்திருப்பார். நேற்றைய முன்தினம் கூட சென்னையில் நடைபெற்ற ஐபிஎல் மேட்ச் காண்பதற்காக ajith Nehru ஸ்டேடியத்திற்கு வருகை தந்தார். சமீப காலமாக அஜித்திடம் ஒரு நல்ல மாற்றம் இருப்பதாக ரசிகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இதுவரை எந்த ஒரு பொது இடத்திற்கும் வராதவர், அவருடைய புகைப்படங்களை வெளியிடாதவர் என்று இருந்த ajith தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக அதையெல்லாம் தளர்த்தி வருகிறார். இது எல்லாவற்றிற்கும் சாலினி ஒரு காரணமாக இருக்கலாம் என்று கூறி வருகிறார்கள். இந்த நிலையில் அஜித்தை பற்றி thambiramaiya சில விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். வீரம் படத்தின் மூலமாகத்தான் அஜித்துடன் முதன் முதலில் நடித்திருக்கிறார் thambiramaiya. அப்போது அந்த படத்தின் படப்பிடிப்பிற்காக லக்னோ சென்றிருக்கிறார்களாம். அதுவரை விஜயின் பல படங்களுக்கு நகைச்சுவை எழுதி கொடுத்தாராம் thambiramaiya. இவர்தான் நடிக்கப் போகிறார் என்று சொன்னதும் அதற்குள் ajith thambiramaiya பற்றியும் அவருடைய குடும்பத்தை பற்றியும் தெரிந்து வைத்துக் கொண்டாராம். ஷூட்டிங் போனதும் தம்பி ராமையாவை பார்த்து எப்படி இருக்கீங்க, வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க, தம்பி பாப்பா எல்லோரும் நலமா என்று விசாரித்திருக்கிறார். அதுவரை அடுத்த தலைமுறைகள் எல்லாம் கொஞ்சம் விலகித்தான் இருப்பார்கள் என்று நினைத்திருந்த தம்பி ராமையாவுக்கு அஜித்தின் இந்த செயல் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. வீரம் படத்தில் ஒரு காட்சியில் அஜித்தை பார்த்ததும் thambiramaiya உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க என சொல்லியிருப்பார். மேலும் மார்பை தட்டுவார், அஜித்தின் இரண்டு கைகளையும் பிடித்து தட்டுவார். இது சிறுத்தை சிவா சொல்லாமல் thambiramaiya செய்த செயல். இவர் இப்படி பண்ணியதும் சிறுத்தை சிவா அன்னை என்று கூப்பிட்டிருக்கிறார். உடனே thambiramaiya என்ன தம்பி தொடக்கூடாதா என்று கேட்டிருக்கிறார். உடனே ajith Siva இது நல்லா இருக்கு, சார் பண்ணுவது போலவே இருக்கட்டும் என்று சொல்லியிருக்கிறார். இதை பற்றி thambiramaiya கூறும்போது, நான் ஒரு குணச்சித்திர நடிகர், எனக்கு இருக்கிற மரியாதை இதையெல்லாம் வைத்து ajith இப்படி சொன்னது பிரமிப்பாக இருந்தது. அதனால்தான் தொடர்ந்து வேதாளம் விஸ்வாசம் என இவருடன் டிராவல் செய்ய காரணமாக இருந்தது என கூறியிருக்கிறார்.